ஓம் சாந்தி. அனைவரையும் சமனாக பார்க்க வேண்டும் என்பதற்காக அனைவரினுடைய பலவீனத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அர்த்தமல்ல. அவரவர் கொள்ளளவுக்கேற்ப அவர்களை பயன்படுத்த வேண்டும். இந்த இடத்தில் அவர்களுடைய பலவீனத்தை நாங்கள் இனங்காண்பது என்பது அவர்களை ஈடேற்றுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக அந்த இடத்தில் அது பார்க்கப்படும். ஆனால் நாங்கள் மற்றவர்களுடைய பலவீனத்தை இனங்காண்கின்ற போது அது எனக்கு துன்பத்தை கொடுப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் அதை மாற்றி விடுகிறோம். இது சமனான பார்வையாக கொள்ளப்பட மாட்டாது. அதாவது பலவீனத்தை ஒரு மறைப்பதற்கான ஒரு கண்ணோட்டம் அல்ல சமனான பார்வை என்பது. மற்றவர்களின் பலவீனத்தையும் இனங்காண்ட வேண்டும், அவர்களையும் ஈடேற்ற வேண்டும். இதனால்தான் பாபாவிடம் ஆரம்பத்தில் வந்தவர்கள், அதாவது பிரம்ம பாபாவிடம் ஆரம்பத்தில் வந்தவர்கள் அனைவருமே சிறந்த ஆளுமையுள்ளவர்கள் அல்ல. ஆளுமையே இல்லாதவர்களையும் அவர் ஆளுமையை கொண்டு வர வைத்து மிகச் சிறந்த உதாரணமாக மாற்றிக்கொண்டார். அதுதான் பாபாவின் சமனான பார்வை. திறமையானவர்களையும் பயன்படுத்தினார். எந்த திறமையும் இல்லை, இவர்களை பயன்படுத்த முடியுமா என்பவர்களையும் பயன்படுத்தி மிக சிறந்த உதாரணமாக மாற்றினார். இதுதான் சமனான பார்வை. பலவீனமானவர்களினால் அவர் ஏமாற்றப்படவில்லை. பலமானவர்களை வைத்து பலவீனமானவர்களை மிக சாதாரணமாகவும் அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அனைவரையும் எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் பயன்படுத்தி அனைவரும் நன்மை அடைய அவர் வழிகாட்டினார். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।